Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்கள். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 139ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். Psalms 139 verse 5. முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நீர் என்னை நெருக்கி உமது கரத்தை என்மேல் வைக்கிறீர். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, நீங்கள் எப்பக்கம் நெருக்கப்பட்டாலும் கர்த்தருடைய கரம் உங்களை பிடித்திருக்கும். எப்பக்கம் நெருக்கப்பட்டாலும் கர்த்தருடைய கரம் பிடித்திருக்கும். சில வேளைகளில் நாம் யோசிப்பது, முன்பதாகவும் வழி இல்லை, பின்பதாகவும் வழி இல்லை, முற்புறத்திலும் பிற்புறத்திலும் கர்த்தர் நெருக்குகிறார், எங்குமே தப்ப முடியாத ஒரு சூழ்நிலையாய் காணப்படும். ஆனால் வேதம் நமக்கு சொல்லுகிறது, இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, நெருக்கப்படுகிற இடங்களிலெல்லாம் நீங்கள் தனியாக நெருக்கப்படவில்லை, உங்களை நடத்துகிற ஒரு கை அது மேலே இருக்கிறது. அந்த பிடியிலே தான் நீங்கள் இருக்கிறீர்கள், அந்தரத்தில் அல்ல நீங்கள் தொங்குவது. ஒரு இடத்தில் கர்த்தர் உங்களை பிடித்திருக்கிறார். ஆகவேதான் கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார், பயப்படாதே, திகையாதே, நான் உன் தேவன், என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குகிறேன். அந்த வலதுகரத்தில் நம்ம பிடி இருக்குது. அந்த பிடி இருக்குதுன்ற நம்பிக்கையில் நீங்கள் நெருக்கப்படும் போது அந்த பிடித்திருக்கிற கை என்ன செய்கிறது என்பதை மாத்திரம் நீங்கள் பாருங்கள். நாம் எப்பொழுதும் செய்கிற காரியம் என்னவென்றால், அந்த பிரச்சனை என்னை எப்படி நெருக்குகிறது என்று சொல்லி, ஒன்று நான் முற்புறத்திலோ இல்லை பிற்புறத்திலோ நான் வழி தேடி அலைவேன். இதுதான் சாதாரணமாக ஒரு கிறிஸ்தவர் செய்கிறது. ஆனால் இந்த காலவெளியில் கர்த்தர் சொல்றாரு, நீங்க நெருக்கப்பட்டு வழியே தெரியாத நேரத்தில் கொஞ்சம் அமைதலா நீங்க காத்திருந்தீங்கன்னா அந்த பிடித்திருக்கிற பிடி இருக்கல்லவா, அது உங்களுக்கு ஒரு இடத்துக்கு கொண்டு போகும். அது கொண்டு போகிற இடம் சரியான இடமா இருக்கும், திடமான இடமா இருக்கும். அது உங்களை சரியா வழி நடத்தும். பாருங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் 60,00,400 பேர் ஒரே ராத்திரியில் அவர்கள் வனாந்திரத்தில் வந்து நிற்கிறார்கள். இதுவரைக்கும் அவங்களுக்கு வழி என்னன்னு தெரியும். காலையில் எழும்புனா இதுதான் வேலை, இங்கே தான் நம்ம போய் செங்கல் அறுக்க போகிறோம், பார்வோனுக்காக வேலை செய்ய போகிறோம், நம்ம சம்பாதிக்க போகிறோம், கொடுக்கறத வச்சு நம்ம சாப்பிட்டுட்டு படுக்க போகிறோம். ஆனால் ஒரு ராத்திரியில் அவர்கள் வனாந்திரத்தில் வந்து நிற்கும் பொழுது அந்த கரம் என்ன செய்கிறது என்பதை கர்த்தர் கற்றுக் கொடுக்கிறார்.
அந்த கரம் என்ன செய்து அவங்கள செங்கடல் வழியா நடத்தி கொண்டு வந்து ராத்திரி நேரத்திலையும் இரவு நேரத்திலையும் அந்த கரம் அவர்களோடு கூட இருந்து தன்னுடைய அக்கினி ஸ்தம்பத்தினால் அவர்களை நடத்துகிறது. இந்த நடத்திப்பு தான் நம்ம ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய கரத்திலிருந்து பெற்றுக்கொண்டு நாம் புறப்பட வேண்டிய இடம். இதே போலதான் யாக்கோபும் தன்னந்தனியனாய் ராத்திரி நேரத்தில் முற்புறமும் பிற்புறமும் நெருக்கப்பட்டு, முன்னால போனா என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது, பின்னால ஏசா துரத்திட்டு வர்றான். ஆனா இந்த சூழ்நிலையில ராத்திரி நேரத்துல அவன் தன்னந்தனியனா இருக்கும்போது அந்த பிடி அங்கு இருக்கிறது. யாரெல்லாம் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்து அபிஷேகம் பெறுகிறார்களோ அவர்களுக்கு ஒரு பிடி எப்போதுமே கர்த்தரிடத்தில் உண்டு. அந்த பிடி நம்மை தாங்கி பிடிக்கும். அதில் நம்ம மறந்துடவே கூடாது. நான் தனியாக இருக்கேன், இந்த காலை வேளையில கூட நான் யாருடைய சப்போர்ட் இல்லாமல் இருக்கிறேன், எந்த பக்கம் போனாலும் வாசல் அடைக்கப்பட்ட சூழ்நிலையில நீங்கள் கலங்கி இருப்பீங்கன்னா கர்த்தர் இந்த காலை வேளையில உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, உங்கள் பிடி, உங்களுடைய இறுக பிடி கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. அந்த கரத்தில் இருக்கிற பிடியில நீங்க கொஞ்சம் அமைதியாக காத்திருந்தீங்கன்னா அந்த மேலே பார்க்கணும். யாக்கோபு அந்த பிடியில இருக்கிறத அவன் உணரலை. ஆனா கொஞ்சம் மேலே எழும்பி பார்த்தான். பார்த்தா தெரியுது அங்க ஒரு ஏணி இருக்கு, ஏணிக்கு மேலாக கர்த்தர் நின்றுன்னு வசனம் சொல்லுது. அப்ப என்ன அர்த்தம்? முற்புறத்திலையும் இருக்கிறாரு, பிற்புறத்திலையும் இருக்கிறாரு. ஆனா அந்த பிடி இருக்கிறதுனால அந்த ஏணிக்கு மேலாக நின்று யாக்கோபோடு பேசுகிற கர்த்தர் சொல்லுகிறார், நான் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் பண்ணின உடன்படிக்கை நிமித்தம் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு அவனுக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த காலை வேளையிலும் நீங்க நெருக்கத்தை பார்க்காதீங்க. முன்னால பின்னால எந்த பக்கமும் வழியே இல்லை பாஸ்டர், என்னால மூவ் பண்ணவே முடியல, அப்படியே ஸ்டக்காகி உட்காந்துருக்கிறன்ற சூழ்நிலையில நீங்க இருப்பீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, உங்கள் பிடி, உங்களுடைய பாதை கர்த்தருடைய கரத்தின் பிடியில இருக்குது. பயப்படாதீங்க, அந்த பிடி உங்களை விடாது. நம்முடைய ஓட்டத்தை முடித்து ஜெயமாய் பரலோகம் செல்லும் வரைக்கும் அந்த பிடி உங்களை நடத்தும். அந்த பிடி இந்த காலைவேளையிலும் உங்களை நடத்தும். அந்த பிடிக்குள் காத்திருங்கள், அந்த தேவன் உங்களை நடத்துவார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலைவேளையிலும் நீர் கொடுத்ததான இந்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். எங்களுடைய வாழ்க்கையின் பிடி உம்முடைய கரத்தில் இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நெருக்கப்பட்டாலும் எப்பக்கம் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போவதில்லை என்று அப்போஸ்தலர்கள் சொன்ன வார்த்தையை நாங்களும் இந்த காலைவேளையிலே அறிக்கை எடுக்கிறோம். ஆண்டவரே, யாரெல்லாம் முற்புறத்திலும் பிற்புறத்திலும் கர்த்தர் என்னை நெருக்கி இருக்கிறாரே, அவருடைய கரம் என்ன செய்கிறது எனக்கு யோசிக்க முடியலையேன்னு சொல்லி யாராகிலும் இந்த காலை வேளையிலே உம்மை நோக்கி பார்ப்பார்களானால் கர்த்தருடைய பிடித்திருக்கிற கரம், பிடித்திருக்கிற கரம், அதை விசுவாசத்தோடு அந்த பிடியிலேயே இருக்க உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்கப்பா. அந்த பிடியை விட்டு அவங்க நழுவிட வேண்டாம். அந்த பிடியிலே இருக்கட்டும் ஆண்டவரே. பிடித்திருக்கிற உம்முடைய கரம் நிச்சயமாகவே யாக்கோபையும் இஸ்ரவேல் ஜனங்களையும் வழிநடத்தியது போல எங்களையும் அது வழிநடத்தப் போகிறபடியால் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். சகல துதி கன மகிமையெல்லாம் உமக்கே நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை நடத்துவாராக. ஆமென்.